விசனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து மக்கள் மீது குற்றமல்ல. உண்மையிலேயே இதை கண்டவுடன் ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில அஹ், என்ன சொல்லுவது, ஒரு சில யூடியூபர்ஸும் இதை பிடித்து கொண்டு இவ்வளவு நாளாக மூடி கிடச்சி இதை பற்றி பேசல, இதை செய்யறதா இல்லையான்னு பற்றி இதை பற்றி பேசல, குறிஞ்சான் தீவு சம்பந்தமாக யாரும் பேசல. ஆனா ஒரு உண்மை இருக்கின்றது. நான் இந்த உண்மையை நான் அந்த மேடையிலே வச்சு அப்பவே நான் சொன்னேன் என்னன்னா, அதாவது அந்த ரஜ அஹ், என்ன ரஜ அஹ், உப்பு என்பது வந்து அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர். அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல. ஆகவே அவைகள் சம்பந்தமாக அது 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 வந்து ஒரு பேண்டாக இருக்குது இப்ப. அதனால வேண்டி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய எலிப்பன் அதாவது ஆனையிறவு பேண்டை நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு இன்னும் ரெண்டு ஒரு நாள் பாருங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல ஆனையிறவு உப்பு எலிபென்ட் பாஸ் சோல்டுங்கிற பெயர்ல தான் அறிமுகமாக வெளியில வரும்.